திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் ஓம் நம இன்னைக்கு பதிவுல திருவாசகம் சுட்டருத்தல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இறைவனோட அருள் இருந்தா மட்டும்தான் அவரை அறிய முடியும் அப்படின்னு இந்த பாடல்ல சொல்லியிருப்பாரு இறைவன் அவரே தன்னோட வடிவம் இது தன்னோட நிறம் இது தன்னோட வண்ணம் இது அப்படின்னு நமக்கு உணர்த்தினா மட்டும்தான் அறிய முடியுமே தவிர மத்தவங்க சொல்றத வச்சு இறைவன் இப்படித்தான் இருப்பாரு அப்படின்னு ஒரு முடிவுக்கும் வர முடியாது அப்படி மத்தவங்க சொல்றத வச்சு இறைவனை அறியவும் முடியாது தனக்கு ஒரு சிறிதும் அழிவில்லாதவன் அவருக்கு அழிவே கிடையாது அதைத்தான் கேடு ஒன்றில்லான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு சுற்றமோ உறவோ இல்லாதவர் இதைத்தான் கிளை இலான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு பிறர் மூலமா எதையும் கேட்டு அறியாம இயல்பாவே எல்லாத்தையும் அறிந்தவர் அவர் இதைத்தான் கேளாதே எல்லாம் கேட்டான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு நாட்டுல எத்தனையோ அடியார்கள் சிவபெருமான் நம்மளை ஆட்கொள்ள மாட்டாரா அப்படின்னு ஏங்கி போய் நிக்கிறாங்க இதைத்தான் நாட்டார்கள் விழித்திருப்ப அப்படின்னு சொல்லியிருப்பாரு திருப்பருந்துடையில நகர்ந்த நிகழ்ச்சிய மனசுல வச்சுதான் இதை சொல்லியிருப்பாரு திருப்பரங்குறையில தன்னோடு கூடி இருந்த அடியார்கள் அவரை விட பக்தியிலையும் தகுதியிலையும் உயர்ந்தவங்களா இருக்காங்க அவங்க நம்மள சிவபெருமான் எப்படியாச்சும் ஆட்கொள்ள மாட்டாரா அப்படின்னு ஏக்கத்தோடு நின்னுட்டு இருக்காங்க ஆனா அவங்கள எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன மட்டும் அவங்க முன்னாடியே ஆட்கொண்டாரே இந்த குருவோட இந்த செயல் எப்படி இருக்கு அப்படின்னா நாய்க்கு தவிசிட்டது அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல அது மாதிரி இருக்கு அந்த பழமொழிய நாய்க்கு தவிசிட்டது போல அப்படின்னா தகுதியற்ற நாய்போன்ற இழிந்தவனாகி எனக்கு காட்டாதனவற்றை எல்லாம் காட்டி அதாவது அகக்கண்ணாலும் புறக்கண்ணாலும் காண முடியாத ஜோதி தரிசனத்தை காட்டி கேளாதனவற்றை எல்லாம் கேட்க செய்து அதாவது குரு வாய்த்திருந்து எதுவுமே பேசல மௌனத்தின் மூலமாவே இதுவரை அவர் கேட்டிராத நாத தரிசனத்தை கேட்க செஞ்சாராம் அப்படி கேட்க செஞ்சு மீண்டும் பிறவி கடல்ல புகாத மாறி காத்து ஆட்கொண்டாரே எம் பெருமான் எம் பெருமான் செய்த இச்செயல் வியப்புக்குரியல்தானே அப்படின்னு மாணிக்க வாசகர் அவ்வளவு அழகா பாடியிருப்பாரு இதைத்தான் கேட்டு ஆறும் மரியாதான் கேடு ஒன்றில்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான் நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாழத்துள்ளே நாயினுக்கு தவிசிட்டு நாயினர்கே காட்டாதனையெல்லாம் காட்டி பின்னும் கேளாதனையெல்லாம் கேட்பித்து என்னை மீட்டேயும் பிறவாமல் காத்து ஆட்கொண்டான் எம்பெருமாள் செய்திட்ட விச்சைதானே செய்தானே அப்படின்னு அழகா பாடியிருக்காள் நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம் ஓ நம